ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைப்பகுதியில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கால் இன்ச் அளவில் நேராக ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இங்கே தையல் போட்டாச்சு. அதே மாதிரி இங்கே மேல் பகுதியில் வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல அங்கேயும் கரெக்டாக கால் இன்ச் அளவில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமுமே நம்ம தையல் போட்டாச்சு. இப்போ இந்த பேலன்ஸ் துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கைக்கான கட்டிங் வீடியோ பட்டுப்பாவாடை சட்டையோட கட்டிங் வீடியோவோட இருக்குது. இதை அப்படியே பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல கடித்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ தையல் போட்டாச்சு. அதே மாதிரி மேல் பகுதியிலையும் கடித்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பேலன்ஸ் இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதிலெல்லாம் ஒரு ஓட்டு தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிச்சம் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு கையையும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து இப்படி மடித்து மடித்து ஃப்ரில்லு வச்சுக்கோங்க. இந்த மடிப்பு மேலேயே அடுத்த மடிப்பும் வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு ஃபஸ்ட்டு இதில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரியே இந்த பகுதியிலையும் மடிப்பு வச்சுக்கோங்க. இப்படி மடித்து இதையும் அப்படியே தையல் போட்டுக்கோங்க. இந்த மடிப்பை இப்படி சரிசமமாக எடுத்து விட்டு இந்த சைடும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த கைப்பகுதியை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த we shape இந்த இடம் விழுகுது இல்லைங்களா, இது வந்து கரெக்டாக இந்த தையல் மேலே நிற்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக எடுத்து விட்டு சரிசமமாக இருக்க மாதிரி வச்சு இப்படி கடித்த தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேலன்ஸ் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
உள்பகுதியிலையும் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு கையும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கை டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.